ஒரே ஒரு நோபல் பரிசுக்காக நாட்டையே நாசமாக்கிட்டீங்களே ட்ரம்ப், கொந்தளித்த அமெரிக்க மக்கள். நோபல் பரிசுக்கும் பட்டை நாமம். ஐந்தில் மூன்று பேர் ட்ரம்புக்கு பரிசு கொடுக்க எதிர்ப்பு. ஒரு வல்லரசை காமெடியாக்கிய கோமாளி. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை பாகிஸ்தான் முறைப்படி பரிந்துரைத்த நிலையில் அவருக்கு எதிராக நோபல் பரிசு குழு உறுப்பினர்கள் மூன்றில் ஐந்து பேர் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இது ட்ரம்பின் நோபல் பரிசு கனவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் நோபல் பரிசு பெறுவதற்கான முயற்சிகள் அவரது பதவிக்காலத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் அமைந்தன. நோபல் குழு உறுப்பினர்கள் ட்ரம்பின் தலைமைக்கு கீழான ஜனநாயகம் மற்றும் ஊடக சுதந்திரம் ஆகியவை கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளானதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த அம்சங்கள் அமைதிக்கான நோபல் பரிசின் அடிப்படை விழுமியங்களுக்கு எதிரானவை என்று அவர்கள் வாதிடுகின்றனர். ட்ரம்ப் தனது அதிபர் பதவி காலத்திற்குள் அமைதிக்கான நோபல் பரிசு பெறுவதில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். ஆனால் அவரது முயற்சிகள் அனைத்தும் வீணாகின. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போரை நிறுத்தியதாக அவர் கூறியது உட்பட அவரது பல கூற்றுகள் உண்மைக்கு புறம்பானவை என்று நிரூபிக்கப்பட்டன. அமெரிக்க மக்களின் அதிருப்தி. ஒரு நோபல் பரிசுக்காக அமெரிக்க மக்களையும் உலக நாடுகளையும் ட்ரம்ப் அவதிக்குள்ளாக்கியதாக பல விமர்சனங்கள், குற்றம் சாட்டுகள் எழுந்துள்ளன. ட்ரம்ப் தனது உரைகளில் பல முறை தனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே கூறியிருந்தார். வடகொரியாவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தை, மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி ஒப்பந்தங்கள் போன்றவை தனக்கு நோபல் பரிசு பெற்றுத்தரும் என அவர் நம்பினார். இருப்பினும் நோபல் குழு அவரை ஒருபோதும் பரிசீலிக்கவில்லை. பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அவருக்கு ஆதரவளித்தாலும் நோபல் குழு உறுப்பினர்களின் இந்த வெளிப்படையான எதிர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ட்ரம்பின் நோபல் பரிசுக்கான வாய்ப்புகளை கடினமாக்கியுள்ளது. இந்த எதிர்ப்பு அவரது அரசியல் அணுகுமுறைகள், சர்வதேச உறவுகள் மற்றும் உள்நாட்டு நிர்வாகம் ஆகியவற்றுக்கு கிடைத்த ஒரு சர்வதேச அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது.